SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினொன்று கரிம வேதியியலின் அடிப்படைகள். இந்த வீடியோவிலே வடிவ மாற்றியம் அதாவது ஜியாமெட்ரிக்கல் ஐசோமெரிசம் பற்றி பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, வடிவ மாற்றியங்கள் என்றால் என்ன? இங்கு பார்ப்பது alkene, carbon double bond carbon. Carbon carbon இரட்டை பிணைப்பில் உள்ள இந்த கார்பனின் மூன்றாவது மற்றும் நான்காவது இணைதிறனை ஏ என்ற அணுவோ தொகுதியோ பூர்த்தி செய்கிறது. அதுபோல நான்காவது இணைதிறனை பி என்ற அணுவோ தொகுதியோ பூர்த்தி செய்கிறது. அதே நேரத்தில் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள இந்த கார்பனை பார்ப்போம். மூன்றாவது மற்றும் நான்காவது பிணைப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏ என்ற அணு மற்றும் பி என்ற அணு அல்லது தொகுதி. ஆக இது ஒரு ஆல்கீன். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள கார்பன்களுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற அணுக்கள் அல்லது தொகுதிகள் புறவெளியில் அமைவதை பொறுத்து வெவ்வேறு வடிவமைப்புகள் பெறப்படுகின்றன. இந்த முப்பரிமாண அமைப்புகளே வடிவ மாற்றியங்கள். இதனுடைய வரையறையை பார்ப்போம். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு பொறுத்து அணுக்கள் அல்லது தொகுதிகள் புறவெளியில் வெவ்வேறு வடிவமைப்புகளை பெற்றுள்ள முப்பரிமாண மாற்றியங்கள் வடிவ மாற்றியங்கள் எனப்படுகின்றன. இந்த நிகழ்வானது வடிவ மாற்றியம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய மாற்றியங்களானது சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் இரண்டு, ஆல்கீன்களில் வடிவ மாற்றியங்கள் உண்டாக காரணம் யாது? இங்கு பார்ப்பது ஆல்கீன் அல்லவா? கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை பொறுத்து கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பின் வழியே சுழற்சி தடையின் காரணமாகத்தான் இவ்வகை மாற்றியங்கள் உண்டாகின்றன. ஆல்கீன்களில் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பின் வழியே சுழற்சி தடையின் காரணமாக இவ்வகை மாற்றியங்கள் உண்டாகின்றன. கேள்வி எண் மூன்று, சிஸ் மற்றும் டிரான்ஸ் மாற்றியங்கள் என்றால் என்ன? இங்கு பார்ப்பது கார்பன் இரட்டை பிணைப்பு கார்பன். கார்பன்களின் மற்ற இணைதிறன்கள் எவ்வாறு பூர்த்தி செய்யப்படுகிறது என்பதை பார்ப்போம். இந்த கார்பனின் மூன்றாவது இணைதிறனை ஏ என்ற அணுவும் இந்த கார்பனின் மூன்றாவது இணைதிறனை ஏ என்ற அணுவும் பூர்த்தி செய்துள்ளது. கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை பொறுத்து ஒரே பக்கத்தில் அமைந்துள்ளதை பார்க்கின்றோம். அதே நேரத்தில் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள இந்த இரண்டு கார்பன்களின் நான்காவது பிணைப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அணுவை பார்ப்போம். அது பி என்ற அணுவோ அல்லது தொகுதியாவோ இருக்கலாம். அதுபோல இந்த கார்பனில் பி என்ற அணுவோ அல்லது தொகுதியோ இருக்கலாம். ஆக இவை இரண்டும் ஒரே மாதிரியான அணுக்களோ தொகுதிகளோ அல்லவா? இவை இரண்டும் ஒரே பக்கத்தில் தான் அமைந்துள்ளது. இவ்வாறாக காணப்படுகின்ற மாற்றியமானது சிஸ் மாற்றியம். ஆக ஒத்த தொகுதி அல்லது ஒத்த அணுக்கள் ஒரே பக்கத்தில் அமைந்திருந்தால் அது சிஸ் மாற்றியம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள ஏ என்ற இரண்டு அணுக்களும் ஒரே பக்கத்தில் அமைந்துள்ளதை பார்க்க முடிகிறது. எனவே தான் இது சிஸ் மாற்றியம். அதே நேரத்தில் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் இந்த கார்பனுடன் ஏ என்ற அணுவும் இந்த கார்பனில் உள்ள ஏ என்ற அணு இங்கு அமைந்திருந்தால் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள கார்பனுடன் காணப்படுகின்ற ஒத்த அணு எதிர் எதிர் திசையில் அமைந்திருந்தால் அந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம். ஆக ஒத்த தொகுதிகள் எதிர் எதிர் பக்கத்தில் அமைந்துள்ளதன் காரணமாக இத்தகைய மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம் என அழைக்கப்படுகிறது. நாலாவது கேள்வி, டூ ஐபன் பியூட்டினின் வடிவ மாற்றியங்களை சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்களை வரைக. முதலில் டூ பியூட்டினின் வாய்ப்பாட்டை பார்ப்போம். சி ஃபோர் ஹெச் எயிட். ஆக நான்கு கார்பன் கொண்ட ஆல்கீன். அந்த நான்கு கார்பன் கொண்ட ஆல்கீனில் இரண்டாவது கார்பனில் இரட்டை பிணைப்பு காணப்படுகிறது. எனவே அதனுடைய வாய்ப்பாடு C H three bond C double bond C bond C H three. இக்கார்பன்களின் நான்காவது இணைதிறன்களை பூர்த்தி செய்வது ஹைட்ரஜன். ஆக இங்கு காணப்படுவது டூ ஐபன் பியூட்டி. இச்சேர்மம் சிஸ் மாற்றியமா அல்லது டிரான்ஸ் மாற்றியமா என்பதை பார்ப்போம். சிஸ் மற்றும் டிரான்ஸ் மாற்றியத்தின் வரையறையை நினைவு கூர்வோம். ஒத்த அணு ஒரே பக்கம், எனவே இது சிஸ் மாற்றியம், அல்லது ஒத்த தொகுதி ஒரே திசை சிஸ் மாற்றியம். ஆக இங்கே இருக்கின்ற இந்த அமைப்பு வாய்ப்பாடானது சிஸ் டூ ஐபன் பியூட்டின் ஆகும். இச்சேர்மத்தினுடைய டிரான்ஸ் மாற்றியத்தை பார்ப்போம். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள கார்பன்களுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற ஹைட்ரஜனை கவனிப்போம். ஒரு கார்பனில் உள்ள ஹைட்ரஜன் இந்த பக்கத்திலும் மற்றொரு கார்பனில் உள்ள ஹைட்ரஜன் இந்த பக்கத்திலும் உள்ளது. அதுபோல ஒரு கார்பனுடன் காணப்படுகின்ற மீத்தைல் தொகுதி இந்த பக்கத்தில் உள்ளது, இந்த கார்பனுடன் காணப்படுகின்ற மீத்தைல் தொகுதி இங்கு காணப்படுகிறது. ஆக ஒத்த அணு அல்லது ஒத்த தொகுதிகளானது எதிர் எதிர் பக்கத்தில் அமைந்துள்ளதால் இந்த மாற்றியமானது டிரான்ஸ் மாற்றியம். எனவே இச்சேர்மத்தினுடைய பெயர் டிரான்ஸ் டூ ஐபன் பியூட்டின். ஆக இவை இரண்டும் தான் டூ ஐபன் பியூட்டினின் வடிவ மாற்றியங்கள் அல்லது சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்கள். கேள்வி எண் ஐந்து, சிஸ் மற்றும் டிரான்ஸ் மாற்றியங்களில் அதிக நிலைப்புத்தன்மை உடையது எது? ஏன்? சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்களை நிலைப்புத்தன்மையை புரிந்து கொள்ள டூ ஐபன் பியூட்டினின் சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்களை எடுத்துக்கொள்வோம். முதலில் சிஸ் டூ ஐபன் பியூட்டினின் அமைப்பை பார்ப்போம். இதுதான் சிஸ் டூ ஐபன் பியூட்டினின் அமைப்பு அல்லவா? கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை பொறுத்து கார்பனுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற ஒத்த தொகுதிகள் ஒரே திசை அல்லது ஒத்த அணுக்கள் ஒரே திசை அல்லது ஒத்த தொகுதிகள் ஒரே திசை. இதுதானே சிஸ் மாற்றியம். இந்த சிஸ் மாற்றியத்தில் ஒத்த பெரிய தொகுதிகள் ஒரே பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த இரண்டு பெரிய தொகுதிகளுக்கிடையே கொள்ளிட விலக்கு விசை காணப்படுகிறது. எனவே சிஸ் டூ ஐபன் பியூட்டின் ஆனது குறைந்த நிலைப்புத்தன்மையை பெற்றுள்ளது. அதற்கு காரணம் இரண்டு பெரிய தொகுதிகள் ஒரே திசையில் அல்லது ஒரே பக்கத்தில் காணப்படுவதே ஆகும். அதே நேரத்தில் டிரான்ஸ் டூ பியூட்டினுடைய அமைப்பை பார்ப்போம். டிரான்ஸ் டூ பியூட்டினில் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள கார்பனுடன் காணப்படுகின்ற மீத்தைல் தொகுதி ஒன்று இந்த கார்பனில் இங்கு காணப்படுகிறது, அதே நேரத்தில் இந்த கார்பனில் இங்கு காணப்படுகிறது. இதுதானே டிரான்ஸ் டூ பியூட்டின். ஆக இந்த சேர்மத்தில் இரண்டு மீத்தைல் தொகுதிகளும் எதிர் எதிராக அமைந்துள்ளன. இந்த இரண்டு மீத்தைல் தொகுதிகளும் பெரிய தொகுதிகள். ஆனால் இங்கு கொள்ளிட விலக்கு விசை மிக குறை. இதன் காரணமாக டிரான்ஸ் டூ ஐபன் பியூட்டின் ஆனது அதிக நிலைப்புத்தன்மை உடையது. எனவே சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்களில் டிரான்ஸ் மாற்றியமே அதிக நிலைப்புத்தன்மை உடையது. காரணம், பெரிய தொகுதியானது எதிர் எதிர் பக்கத்தில் அமைந்துள்ளதால் கொள்ளிட விலக்கு விசை மிக குறை. கேள்வி எண் ஆறு, புரோப்பீனிற்கு வடிவ மாற்றியங்கள் எதுவும் இல்லை. ஏன்? அனைத்து ஆல்கீன்களும் வடிவ மாற்றியங்களை தராது. கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள ஒவ்வொரு கார்பனுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற மற்ற இரண்டு அணுக்களும் அல்லது தொகுதிகளும் வெவ்வேறானதாக இருக்க வேண்டும். அவ்வாறு அமையப்பெற்ற ஆல்கீன்கள் மட்டுமே வடிவ மாற்றியங்களை தரும். புரோப்பீனிற்கு வருவோம். புரோப்பீன் ஆனது மூன்று கார்பனை கொண்ட ஆல்கீன். ஆக C H three bond C double bond C. இரட்டை பிணைப்பில் உள்ள இந்த கார்பனின் நான்காவது இணைதிறனை ஹைட்ரஜன் பூர்த்தி செய்கிறது. ஆக இந்த கார்பனில் மீத்தைல் தொகுதி ஹைட்ரஜன் வெவ்வேறானது அல்லவா? அதே போல இந்த கார்பனை பார்ப்போம். இந்த கார்பனில் மூன்றாவது இணைதிறன் மற்றும் நான்காவது இணைதிறனை ஹைட்ரஜன்கள் பூர்த்தி செய்கின்றன. ஆனால் இவை இரண்டும் ஒத்த அணுக்கள். ஆக இதன் காரணமாகத்தான் புரோப்பீனிற்கு சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்கள் இல்லை. காரணம், கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் உள்ள இக்கார்பனுடன் இரண்டு ஹைட்ரஜன்கள் காணப்படுகின்றன. எனவே தான் புரோப்பீனிற்கு வடிவ மாற்றியங்கள் எதுவும் இல்லை அல்லது சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்கள் எதுவும் இல்லை. ஆக இந்த வீடியோவிலே வடிவ மாற்றியத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈஸி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.